சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனம் ஒன்றின் சாரதி மதுபானம் கொண்டு வாகனம் செலுத்தும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது இயல் அல்லைப்பிடி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது அனுராதபுரத்தில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதியை இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார் சுகாதார நபுக்கு சொந்தமான அவசர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் குறித்த வாகனத்தில் வைத்து வாகனத்தின் சாரதி மற்றும் மேலும் ஒருவர் இணைந்து மதுபானம் அறிந்தியுள்ளனர் இதனை அவதானித்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காணொலி பதிவு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் குறித்த வாகன சாரதியிடம் கேள்வி எழுப்பியுள்ளார் எனினும் இது நோயாளர் வண்டி அல்ல என்றும் இதனை நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள் என்றும் காணொலி பதிவு செய்தவரிடம் கடுமையாக கூறிவிட்டு வாகனத்தை எடுத்து பின்னால் செலுத்தி சென்றுள்ளார் குறித்த வாகனத்திற்குள் மதுபான போத்தல்கள் அடையாளம் காணப்பட்டன அத்துடன் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபானம் அருந்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது சுகாதார அமைச்சின் முத்திரையுடன் அவசர சுகாதார சேவைகளுக்காக செயற்படும் இதுபோன்ற வாகனங்களின் சாரதிகள் இவ்வாறு போதையில் வாகனம் செலுத்துவது பணி நேரத்தில் மது அருந்துவது உள்ளிட்டவை பொதுமக்களிடத்தில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இதுபோன்ற நடவடிக்கைகள் குறித்து உரிய தரப்பினர் சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது